நான் பத் இதை வந்து நான் சும்மா சொல்லலை.
I'm not saying it just for the sake of saying.
நான் வந்து பத்தொன்பது வயது வரைக்கும் Jesus வை அறியாதவனாக இருந்தேன்.
Until the age of nineteen, I did not know about the Lord Jesus.
ஆனால் எனக்கு அப்பொழுது தெரியாது, நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன், ஆண்டவர் என்னை நேசிக்கிறார் என்று எனக்கு தெரியாது.
I did not know that I am chosen and God loves me.
தேவன் தாயின் கர்ப்பத்திலே உருவாது முன்பாக என்னை தெரிந்து கொண்டார் என்று அப்போதுக்கு எனக்கு எதுவுமே தெரியாது.
At that time, I did not know that God chose me even before I was formed in my mother's womb.
அதனால் நான் வந்து இந்த எனக்கு என்னுடைய மனதுக்கு எதெல்லாம் இன்பமானதோ அதில் என்னுடைய கவனத்தை செலுத்தினேன்.
So whatever was pleasing to my heart and to my mind, to those things I yielded myself.
உதாரணமாக எத்தனையோ நல்ல விஷயங்கள், இயற்கை காட்சிகளை பார்ப்பது,
Like, for example, by doing so many good things, seeing the nature,
நல்ல புத்தகங்களை படிப்பது,
reading good books,
நல்ல தத்துவங்களை படிப்பது,
reading good proverbs and quotes.
இப்படி எத்தனையோ நல்ல விஷயங்களாய் கூட இருக்கலாம்.
It could be so many good things like this.
அதுலேயும் கூட என்ன இல்லைன்னு அதுலேயும் கூட நான் திருப்தி அடைய முடியவில்லை.
And even in these good things, I could not be satisfied.
கம்யூனிச தத்துவங்களோ அல்லது கடவுள் இல்லை என்கின்ற தத்துவமோ
Communism or atheism,
எ எதுலேயுமே எந்த தத்துவமே எனக்கு திருப்தி தரவில்லை.
no analogies could not uh, satisfy me.
அதே போல் இந்த இந்த மாம்சத்தை சீராட்டும்படிக்கு நிறைய இன்பங்கள் இருக்கிறது அல்லவா,
And to pet the desires of the flesh, there are so many pleasures, right?
அவைகளெல்லாம் செய்து பார்த்தேன், அவைகளும் எனக்கு திருப்தி தரவில்லை.
And I tried all those pleasures and they that could not give me happiness and satisfaction.
இந்த உலகத்தை சுற்றி பார்த்து, இயற்கை காட்சிகளை பார்த்து அல்லது எதுவுமே எதுவுமே திருப்தி தர மாட்டேங்கிறது.
Roaming around the places and other uh, around the world and seeing at the nature, those things are not able to satisfy me.
அதிலிருந்து நான் ஒன்றை கண்டுபிடித்தேன். ஏதோ ஒரு வெறுமை எனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன்.
And I was able to understand that there is some void within me.
இது எப்பொழுது தீரும், எனக்கு என்ன வழி என்று எனக்கு தெரியவே இல்லை.
When will this be fulfilled and when will this come to an end? I was not able to know that.
ஆனால் இப்பொழுது எல்லாரும் செய்கிறதெல்லாம் செய்து பார்த்தேன்.
I tried to do all the things which people around are doing.
Cinema பார்த்தேன்,
I watched movies.
Cigarette குடித்து பார்த்தேன், தவறான புத்தகங்களை படித்து பார்த்தேன்,
I smoked cigarettes. I read uh, wrong books,
பொய் சொன்னேன், திருடினேன்,
lied, stole things.
கடவுளே இல்லை என்று சொன்னேன்.
I told that there is no God.
இப்படி என்னவெல்லாம் எது எதிலெல்லாம் செலுத்த முடியுமோ எல்லாம் பார்த்தேன்.
I tried so many things which I could try.
ஆனால் எதுவுமே எனக்கு திருப்தி செய்யவில்லை.
But these things, none of these things could satisfy me.
ஒரே ஒரு நாளில் ஆண்டவர் ஒரு என்னுடைய பத்தொன்பது வயதாக இருக்கும் பொழுது ஆண்டவர் என்னை தேடி வந்தார்.
When I was nineteen years old, God came in search for me.
அப்பொழுதுதான் நான் தெரிந்து கொண்டேன், நான் நான் இப்பொழுதுதான் அவர் அவர் அவரை பற்றி எனக்கு இப்பொழுதுதான் தெரியும்.
And it is only then I came to know about him.
ஆனால் அவருக்கு எப்போ தெரியும்?
But when did he know about me?
அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நான் பிறப்பதற்கு முன்பாகவே என்னை பற்றி அவருக்கு தெரியும்.
He knew about me much before nineteen seventy-two when I was born. Even before that, he knew about me.
அவர் வந்த பிறகு என்னுடைய இருதயத்தில் அவரை ஏற்றுக்கொண்ட பிறகு என்னுடைய வாழ்க்கையே மாறிவிட்டது.
When he came into my life and I allowed him in my heart, my life was changed.
அது ஒரு அது ஒரு பெரிய அற்புதம் என்று சொல்வேன். அதான் இது எதுலேயுமே இந்த உலகத்தில் இருக்கிற எதுலேயுமே கிடைக்காத ஒன்று அதில் எனக்கு கிடைத்தது.
I will say this was a big miracle. The satisfaction which I could not find in anything of this world, I got in God.
அது என்னென்னா, என்னை படைத்தவரை நான் கண்டேன், அவரி அவரிடத்திலே நான் அவரிடத்திலே நான் இணை இணைக்கப்பட்டேன்.
I saw my Creator and I was connected to my Creator.
ஒரு ஒரு திருவிழாவில் ஒரு சின்ன பிள்ளை தவறி போனால் அந்த சின்ன பிள்ளையை அந்த அப்பாவை அம்மாவை கண்டுபிடித்து அவர் கையை அவர்களுடைய கையை பிடித்து வரைக்கும் அந்த பிள்ளைக்கு எப்படி இருக்காது, திருப்தியே இருக்காது அல்லவா?
If there is a big festival or a carnival and a child is lost from his father or mother, and until that parent finds that child, that parent will not be satisfied.
அதுபோல தான் நான் திருப்தியை கண்டேன்.
And that is how I found complete satisfaction.
அந் அன்றிலிருந்து Jesus எனக்கு ரொம்ப நெருக்கமானவராக அல்லது என்னுடைய சொந்த இரட்சகராக மாறினார்.
From that day, God became my very close to me and became my own savior.
நான் விரக்தி விரக்தி அடைந்து வெறுமை அடைந்து இது என்ன வாழ்க்கை, இந்த வாழ்க்கை எங்கே போகிறது அப்படியெல்லாம் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தேன்.
I was asking so many questions, saying my life is so much of void and emptiness. Where is this life leading me to?
ஆனால் அவர் உள்ளே என்னுடைய இருதயத்திற்குள்ளாக அவர் வந்த பிறகு என்னுடைய வாழ்க்கையே மாறிவிட்டது.
But after he came into my heart, my life was completely changed.
என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு புது அர்த்தம் பிறந்தது.
There was a new meaning to my life.
என்னை எதற்காக சிருஷ்டித்தார் என்று நான் கண்டுபிடித்தேன்.
I was able to find why God created me.
அதற்கப்புறம் நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
And after that, what all happened, you all know that.
இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறதும் உங்களுக்கு தெரியும்.
And now you know what is happening.